அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்லன் வசஹலன் மர்ஹபா. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு simple present verbal sentences கொண்டு வந்திருக்கின்றேன். அதாவது நிகழ்காலத்தில் எங்களுடைய செயல் ரீதியான சில வசனங்கள். பாருங்கள், வலது பக்கத்திலிருந்து ஆரம்பத்தில் நான் கொண்டு வந்திருக்கின்றேன் ஃபியால் ஃபாயில். ஃபியால் என்றால் வினை சொல், எங்களுக்கு தெரியும் வேர்ப். ஃபாயில் அதாவது சப்ஜெக்ட், அந்த வினையை செய்யக்கூடியவருக்கு கூறப்படும். அத்துடனே அதனுடைய இடது பக்கத்தில் பாருங்கள், ஃபியல் ஃபாயில் மஃபோல் என்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஃபியல் என்றால் எங்களுக்கு தெரியும் வேர்ப், அதாவது வினைச்சொல். ஃபாயில் சப்ஜெக்ட், அந்த செயலை செய்யக்கூடியவர். ஆப்ஜெக்ட் அதாவது மஃபோல், செயற்படு விடயம். எந்த விடயம் செயலுக்கு உள்ளாக்கப்படுதோ அதற்கு நாங்கள் மஃபூல் என்று அரபியில் கூறுவோம். இங்கே ஃபியல் ஃபாயில் உடைய பகுதியில் பாருங்கள், முதலாவது கொடுக்கப்பட்டிருக்கிறது அஜிலிஸ். அஜிலிஸ், அஜிலிசு. அஜிலிசு அதனுடைய ஹரக்கத்துகள் குறியீடுகளை வெளியிட்டு நாம் வாசிப்பதாக இருந்தால் அஜிலிசு என்று வாசிக்க வேண்டும். அப்படி இல்லை, நாங்கள் பேசக்கூடிய நேரத்தில் அஜிலிஸ் என்று வாசிக்கலாம். I sit, I sit, நான் உட்காருகிறேன், நான் அமருகிறேன். எனவே சிம்பிள் ப்ரெசன்ட் என்று சொல்லும் பொழுது அஜிலிசு நிகழ்காலத்தின் உடைய சாதாரணமான நிலை நாங்கள் கூறுவோம். அதே போன்று நாம் அமர்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்று கூறுவதற்கும் அஜிலிசு என்ற வார்த்தையை தான் பாய்க்க வேண்டும். அல்லது அஜிலிஸ், ஆம் சிட்டிங், ஆம் சிட்டிங், நான் உட்கார்ந்திருக்கிறேன், நான் உட்கார்ந்து தற்போதைய நிலைமையில் உட்கார்ந்து இருக்கிறேன் என்று எங்களுக்கு இந்த இரண்டு விதத்திலையும் சொல்லலாம். அவ்வாறே தான் நத்ஹக்கு, நத்ஹக்கு, நத்ஹக்கு அல்லது நத்ஹக். We laugh, நாங்கள் சிரிக்கிறோம். We laugh, நாங்கள் சிரிக்கிறோம். அதே நேரம் நத்ஹக்கு என்ற வார்த்தையை we are லாஃபிங், நாங்கள் சிரித்து கொண்டிருக்கின்றோம், we are லாஃபிங் என்று எங்களுக்கு சொல்ல முடியும். இப்பொழுது அதனுடைய இடது பக்கத்தில் பாருங்கள், நாம் அந்த ஆப்ஜெக்ட் அதாவது செயற்படு பொருள் அல்லது செயற்படு விடயத்தை பற்றி விவரிக்கப் போகின்றோம். நஸ்மாஹும், நஸ்மாஹும். நஸ்மாஹு என்றால் நாங்கள் செவிமடுக்கிறோம். ஹும் என்றால் அவர்களை. We hear them, we hear them. நஸ்மாஹும், நாங்கள் அவர்களை செவிமடுக்கின்றோம் என்றால் அவர்கள் சொல்வதை கேட்கின்றோம் என்ற கருத்து. இங்கே ஹும் என்பது தான் செயற்படு பொருளாக வந்திருக்கிறது. அந்த வகையில் இது தமீர் என்ற அந்த ப்ரிப்போசிஷனின் பக்கம் ஹும் என்ற ப்ரிப்போசிஷன் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கிறது. அத்ரிபுஹு, அடுத்து பாருங்கள், அத்ரிபுஹு, ஐ ஹேட், நான் அடிக்கிறேன்.
I am hitting him. I hit him, I am hitting him. இங்கே அல்ரிபு அடிக்கிறேன், ஹூ என்றால் அவனுக்கு. அல்ரிபு அடிக்கிறேன், ஹூ அல்ரிபு ஹூ அவனுக்கு நான் அடிக்கிறேன். I hit him, அவனுக்கு நான் அடிக்கிறேன். அல்ரிபு ஹூ, I am hitting him, நான் அவனுக்கு அடித்து கொண்டிருக்கிறேன். இவ்வாறாகவே இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரு மரங்குகளையும் கவனியுங்கள். ததுஹுலூன, ததுஹுலூன நீங்கள் வருகிறீர்கள், நுழைகிறீர்கள். நீங்கள் வருகிறீர்கள், நுழைகிறீர்கள் என்று நாம் கூறும் பொழுது ததுஹுலூன என்று நமக்கு முன்னால் இருக்கக்கூடியவர்களை பார்த்து கூறுவோம். You come, நீங்கள் வருகிறீர்கள். You are coming in, நீங்கள் உள்ளே நுழைகிறீர்கள் என்று நமக்கு கூறலாம். ஒன்று அது நிகழ்காலத்திலையும் சேரும், தற்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தையும் ஐஎன்ஜி ஃபார்மையும் சேரும் என்கிறதனை மறந்துவிடக்கூடாது. அடுத்தது பாருங்கள், தகிஃப்ன. தகிஃப்ன, இந்த தகிஃப்ன என்ற வார்த்தை பெண்கள் கூட்டத்தை பார்த்து நாங்கள் கூறுகிறோம். You stand, நீங்கள் நின்றிருக்கிறீர்கள். You stand, நீங்கள் நின்றிருக்கிறீர்கள். தகிஃப்ன, you are standing up, நீங்கள் அனைவரும் தற்பொழுது நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறுவதற்கும் நாம் தகிஃப்ன, you are standing up, நீங்கள் எல்லோரும் பெண்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறுவோம். அத்துடனே பாருங்கள் அடுத்து தகுலூனஹா. தகுலூனஹா, தகுலூன என்றால் நீங்கள் சாப்பிடுகிறீர்கள். தகுலூனஹா நீங்கள் அதனை சாப்பிடுகிறீர்கள். தகுலூனஹா you eat it, நீங்கள் அதனை சாப்பிடுகிறீர்கள். தகுலூனஹா you are eating it, நீங்கள் அதனை சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள். தக்துபுஹு, தக்துபு என்றால் நீ எழுதுகிறாய். தக்துபுஹு அதனை நீ எழுதுகிறாய், நீ அதனை எழுதுகிறாய். தக்துபுஹு you write it. தக்துபுஹு you are writing it. ரெண்டு முறையிலையும் நம்மால் கூற முடியும். அடுத்து பாருங்கள், தனாமு. தனாமு அல்லது தனாம், you sleep. You sleep, நீ தூங்குகிறாய். பொதுவான இறந்த காலத்தில், பொதுவான நிகழ்காலத்தில் நாங்கள் you sleep, நீ தூங்குகிறாய் என்று கூறுவோம். அத்துடனே தூங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களை பார்த்தும் தனாம், you are sleeping, நீங்கள் தூங்குகின்றீர்கள் என்று கூற முடியும். தத்தகெல்லமீன, அதாவது பெண்கள் ஒரு கூட்டத்தை பார்த்து நாங்கள் கூறுவோம் தத்தகெல்லமீன, you speak, நீங்கள் பேசுகிறீர்கள். You are speaking, நீங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். இரண்டுக்கும் தத்தகெல்லமீன என்ற வார்த்தையை தான் பாவிக்க வேண்டும். யசூருனா, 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 they visit.
யசூருனா என்றால் அவர்கள் எங்களை சந்திக்கிறார்கள். யசூருனா, they visit us. அவர்கள் எங்களை சந்திக்கிறார்கள். அதே நேரம் அவர்கள் எங்களை தற்பொழுது சந்தி கொண் சந்தித்து கொண்டிருக்கும் நிலைமையில் யசூருனா என்றே கூறுவோம். அதனுடைய கருத்து they are visiting us. அவர்கள் எங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அராக், அராக், அராக்க, உன்னை நான் காண்கிறேன். அராக், அராக்க ரெண்டு மாயும் சொல்லலாம். I see you, நான் உன்னை பார்க்கிறேன். I see you, அராக். அடுத்தை பாருங்கள். I am seeing you என்றும் அதற்கு கூறலாம். நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். நல்லது, நாம் மீண்டும் செல்வோம். யல்தஹக்குர் ரஜுலு, யல்தஹக்குர் ரஜுலு, the man laughs. The man laughs. மனிதன் சிரிக்கிறான். ஒரு மனிதன், ஒரு ஆண், அவன் சிரிக்கிறான். யல்ஹக்குர் ரஜுலு. மேலும் the man is லாஃபிங். மனிதன் சிரித்து கொண்டிருக்கிறான். ஒரு ஆண் சிரித்து கொண்டிருக்கிறான். தத்பஹுல் உம்மு அல் அஷா. இங்கே நாம் கவனிக்க வேண்டியது இந்த ஃபியல் ஃபாயில் மஃபூல் உடைய வகையைத்தான். தத்பஹு அதாவது வினைச்சொல் ஃபியல், அல் உம்மு ஃபாயில் அந்த செயலை செய்யக்கூடியவள், அல் அஷா மஃபூல் அந்த செயலுக்கு உட்படக்கூடிய விடயம். The mother cooks, தாய் சமைக்கிறாள். The mother cooks, தாய் சமைக்கிறாள். The mother is cooking dinner. The mother cooks dinner. The mother is cooking dinner. ரெண்டு மாதிரியும் கூறலாம். தாய் சமைக்கிறாள், தாய் சமைத்து கொண்டிருக்கிறாள். துசாஃபிருல் உஸ்ரத், துசாஃபிருல் உஸ்ரத்து, துசாஃபிருல் உஸ்ரத்து. துசாஃபிரு என்கிறது ஃபியல், அல் உஸ்ரத்து ஃபாயில். துசாஃபிரு வினைச்சொல், அல் உஸ்ரத்து அந்த செயலை செய்யக்கூடியவர்கள், அதாவது பிரயாணம் செய்யக்கூடியவர்கள் குடும்பம், அதாவது குடும்பத்தினர் பிரயாணம் செய்கிறார்கள் அல்லது குடும்பம் பிரயாணம் செய்கிறது. துசாஃபிரு வினைச்சொல், அல் உஸ்ரத்து அந்த செயலை செய்யக்கூடியவர்கள். The family travels. The family travels. அந்த ஃபேமிலி அதாவது ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்பம், அவர்கள் பிரயாணம் செய்கிறார்கள். The family is travelling. அந்த உறவினர்கள் குடும்பம் பிரயாணம் செய்கிறது என்று எங்களுக்கு சொல்லலாம். குடும்பம் பிரயாணம் செய்கிறது. யக்தஉல் வலத வலது, யக்தஉல் வலது அஷ்ஷாரிஅ, யக்தஉல் வலது அஷ்ஷாரிஅ. யக்தஉ என்றால் ஃபியல், அதாவது வினைச்சொல், அல் வலது ஃபாயில் அந்த செயலை செய்யக்கூடியவர், அஷ்ஷாரிஅ மஃபூல் அந்த செயலுக்கு உட்படக்கூடிய விடயம். The boy crosses the street. The boy crosses the street. பையன் ஸ்ட்ரீட்டை, வீதியை, பாதையை கடந்து செல்கிறான். The boy is crossing the street. பையன் பாதையை கடந்து சென்று கொண்டிருக்கிறான். யஹ்துருல் முதர்ரிசூன, ஆசிரியர்கள் சமூகம் அளிக்கிறார்கள். யஹ்துருல் முதர்ரிசூன, ஆசிரியர்கள் சமூகம் அளிக்கிறார்கள். அதாவது ஆசிரியர்கள், முதரிசூன்கள், அவர்கள் சமூகம் அளிக்கின்றார்கள். யஹ்துரு இங்கனைக்கு ஃபியல், அல் முதரிசூன ஃபாயில், அதாவது அந்த வினையை செய்யக்கூடியவர்கள். இந்த வகையில் யஹ்துரு அட்டெண்டிங், அட்டெண்ட், அல் முதரிசூன் டீச்சர்ஸ், டீச்சர்ஸ் அட்டெண்ட், டீச்சர், டீச்சர்ஸ் சமூகம் அளிக்கிறார்கள். அதே மாதிரி teachers are attending, the teachers are attending என்று எங்களுக்கு சொல்லலாம். ஹைர். யுஷாஹிதுன் நாசு அல் முபாரத், யுஷாஹிதுன் நாசு அல் முபாராத், யுஷாஹிதுன் நாசு அல் முபாராத், மனிதர்கள் போட்டியை பார்க்கிறார்கள். யுஷாஹிது பார்க்கிறார்கள். The people witness the competition, people witness the competition. யுஷாஹிது நாசு அல் முபாராத்.